நண்பர்களுக்கு வணக்கம். இந்த காணொளி எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கணும், அதை பற்றி விவாதம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஏன்னா இப்போ மூன்று நிகழ்வுகளை ஒரே மாதிரி பின்னணியில் ஒரு மூன்று வெவ்வேறு மனிதர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு செயல். இந்த ஒரே சம்பவத்திற்கு மூன்று வெவ்வேறு விதமான மனிதர்கள் செய்த அந்த செயலை இன்னைக்கு சமூக ஊடகங்களாகட்டும், பொதுப்படையாக இருக்கக்கூடிய பொதுமக்கள் வெளியிலும் சரி, எழுத்தாளர்கள், சமூக சிந்தனையாளர்கள் வேறு மாதிரி கருத்துக்கள்லாம் வந்து பதிவு செய்கிறாங்க. அதை பார்க்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. அதுதான் உண்மையா, இல்லை இதற்கு வேறு விதமான பொருள் இருக்கா, இல்லை காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையில் பேசுகிறாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இருந்தாலும் அதை பற்றிய ஒரு விவாத களமாக, அல்ல அதை பற்றின ஒரு புரிதலுக்காக இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். நிச்சயமாக இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் நிகழ்வு, தன்னுடைய அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு ஒன்று ஒரு மிகச்சிறந்த டான்சர், ஒரு திரை உலகத்தில் பிரபலமானவர், பொதுவாக நடனத்துறையில் ஒரு மிகப்பெரிய அனுபவம் வாய்ந்தவர், ஒரு டான்ஸ் மாஸ்டர். அம்மாவுடைய இறுதி ஊர்வலம் போகிறப்ப ஊர்வலத்துக்கு முன்னாடி அவர் டான்ஸ் பண்ணார். அவர் ஆக்ரோஷமான அந்த டான்ஸை பல சமூக ஊடகங்கள் பதிவு செஞ்சு தங்களுடைய தளங்களில் பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சமீபத்தில் நம்ம வீட்டு மறைந்த ஒரு ஆகச்சிறந்த ஒரு நடிகருடைய இறுதி ஊர்வலத்தில் அவருடைய மனைவி ஆக்ரோஷமாக ஒரு டான்ஸ் பண்ணியிருப்பாங்க. அது சமூக வலைத்தளங்களில், சமூக ஊடகங்களில் பதிவு செய்து வெளியிட்டிருந்தது. அதை பற்றிய விவாதங்கள் இப்போ சமீப காலத்தில் ஒரு சில ஊடகங்கள் அதை பற்றின கருத்துக்கள்லாம் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், சரியா? இதே போல் ஒரு சினிமா, ஒரு ஆகச்சிறந்த ஒரு நகைச்சுவை நடிகராக சமூக சேவை செய்யக்கூடிய ஒரு தம்பி தன்னுடைய திரைப்படத்தினுடைய கடைசி காட்சி, அது கிளைமேக்ஸில் அவருடைய தகப்பனாராக நடித்திருந்த நடிகர் இறந்து போகிறப்ப அவருக்கு ஊர்வலத்துக்கு முன்னாடி டான்ஸ் பண்ணியிருப்பார். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த இறுதி ஊர்வலத்தின் முன் டான்ஸ் செய்யக்கூடிய அல்லது அந்த ஆட்டம் ஆடக்கூடிய அந்த ஆக்ரோஷம் இருக்கு இல்லையா, அந்த ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்தியவர்கள் எல்லோருமே கலைத்துறை சார்ந்தவர்களாக இருக்காங்க. முதல் சம்பவம் சொன்னேன் இல்லையா, அந்த முதல் சம்பவம் டான்ஸ் மாஸ்டர் ரோபர்ட் அவங்களுடைய தாயார் இறந்தப்ப டான்ஸ் மாஸ்டர் அந்த இறுதி ஊர்வலத்தின் முன்னாடி டான்ஸ் பண்ணியிருந்தார். இரண்டாவது சம்பவம், நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் இறந்தப்ப அவருடைய மனைவி அவருடைய இறுதி ஊர்வலத்தின் முன்னாடி டான்ஸ் பண்ணியிருப்பாங்க. மூன்றாவது சம்பவம், காந்தி கண்ணாடி திரைப்படத்தில் K P Y Bala Balaji Sakthivel இறந்திருக்கும் போது அந்த காட்சிக்கு அவருடைய இறுதி ஊர்வலம் நடக்கும் பொழுது அதுக்கு முன்னாடி டான்ஸ் பண்ணியிருப்பார். ஸோ இந்த டான்ஸ் அப்படிங்கிறது வந்து பொதுவாகவே கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம வந்து பொதுவாகவே கல்யாண வீடுகளில் ரிசப்ஷனில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே குடும்பமே டான்ஸ் பண்ணும். இந்த டான்ஸ் பண்ணுற கலாச்சாரம் ஒரு காலத்தில் தமிழ் குடும்பங்களில் இல்லை என்கிற ஒரு பழக்கத்தை நம்ம பார்த்துருப்போம். நார்த் இந்தியன் கலாச்சாரம் தான் அது. மெல்ல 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 படியேறி வந்து நம்மளுடைய தமிழ் கலாச்சாரத்துக்குள்ளே புகுந்துடுச்சு அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ சமீப காலமாக எந்த வீட்லேயும் எந்த ஒரு நீங்கள் எந்த இனமாக இருங்க, எந்த மொழி பேசுகிறவராக இருக்குங்க, எதுவாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் சென்னையில் நடக்கிற எந்த சாதாரண உயர்தரம் அப்படிலாம் பார்க்கவே வேண்டாம். எல்லாருடைய வீட்டு திருமணத்திலும் நிச்சயமாக ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடி டான்ஸ் ஆடி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய இன்றைய இளைய தலைமுறை மட்டுமில்லை, அந்த குடும்பத்தில் இருக்கவங்களே தயாராகிறாங்க. அதே மாதிரி இறுதி ஊர்வலத்தில் இதுவரைக்கும் அப்படிலாம் ஒரு இல்லை, வெளியாட்கள் ஆடுவாங்க. அது வந்து கலாச்சார பண்பாடு பின்னணியிலே போனால் கூட குடும்பத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் யாருமே ஆட மாட்டாங்க. அது வந்து ஒரு அந்நியமாக பார்க்கப்பட்டது. ஆனால் அழுகையின் மூலமாக துக்கத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி டான்ஸ் மூலமாக தங்களுடைய துக்கத்தை வெளிப்படுத்துகிறார்கள் அப்படிங்கிற ஒரு பார்வை, ஒரு போக்கு இருக்கு. இதை தான் ஊழிக்கூத்து அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியங்களை சொல்றதாகவும் சில பேர் சொல்றாங்க. ரைட், நான் என்ன கேட்க வரேன் அப்படின்னா, இந்த இறுதி ஊர்வலத்தில் ஆடக்கூடிய இந்த ஆட்டம் மக்கள் பார்வையில் ஒரு சலனத்தை ஏற்படுத்தி இருக்கு. இது சரி அப்படிங்கிறதும் இது சரியில்லை அப்படிங்கிறதும், அம்மாவுடைய இழப்புக்கு துக்கத்தில் இருக்கும்போது ஒரு நடிகன் அல்லது ஒரு டான்ஸ் மாஸ்டர் ஆடலாமா அப்படிங்கிற மாதிரியும், தன்னுடைய கணவர் இறந்த போகும்போது இறந்த துக்கத்தை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய வேலையை செய்யாம இவங்க பா டான்ஸ் பண்றாங்க, இது என்ன கதை இது அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலையும், ஸோ திரைப்படத்திலையும் இது மாதிரியான காட்சியை சித்தரிக்கிற பொழுது நம்மளுடைய பார்வையில் ஓ டான்ஸ் ரொம்ப முக்கியமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை உண்டாக்கி இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது சரியா சரியில்லையா? இது விவாதத்திற்குரிய விஷயம் தானா? இதை ஒட்டி நிறைய பேர் வந்து தங்களுடைய வலைத்தளங்களை எழுதிக்கிட்டு இருக்காங்களே, இதை ஒட்டிய உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. நம்ம இதை பத்தி நிறைய விஷயங்கள் பேசலாம். இந்த காணொலி என்ன சொல்லுது? மூன்று விஷயங்களும் சரியா சரியில்லையா பத்தி பேச வரல. இந்த மாதிரி சம்பவங்களை ஏன் சமூகம் இப்படி உற்று நோக்குகிறது, இதற்கு பின்னணியில் என்ன அரசியல் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை பேசுவதற்கான ஒரு களமாகத்தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்க எனக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் இன்னொரு விஷயத்தை பற்றி பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.